Hi viewers, welcome to Namathu Illam. இன்னைக்கு நம்ம புது வருடம் முழுவதும் செல்வ செழிப்புடன் வாழ முதல் நாள் இந்த தவறுகளை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புத்தாண்டின் முதல் நாளை நம்ம வந்து சிறப்பாக வரவேற்றால்தான் அந்த நான் வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழ முடியும். அதனால் மறந்தும் ஒரு சில விஷயங்களை வந்து புத்தாண்டு அன்று நம்ம வந்து செய்யக்கூடாது. அப்படி செய்யும் அந்த சின்ன சின்ன தவறுகளால் நம்மளுக்கு வந்து வறுமை வந்து ஆண்டு முழுவதுமே ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நம்மை அறியாமல் செய்யும் இந்த சின்ன சின்ன தவறுகளால் பணம் அப்படின்றது நம்மை வந்து நெருங்காது, பணப்புழக்கம் வந்து கையில் வந்து இருக்காது. அதனால் வருடத்தின் முதல் நாள் நம்ம வந்து ரொம்ப கவனமாக சில விஷயங்களை வந்து செய்ய வேண்டும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த new year அப்படின்னு வந்துச்சுனாலே நம்மளுக்கு வந்து ஒரு வித சந்தோஷம் நம்மளுக்கு வந்து வந்துடும். நம்ம வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கனவுகளோடு அந்த புத்தாண்டில் வந்து நம்ம அடியெடுத்து வைப்போம். அதனால் அந்த முதல் நாள் பல நல்ல விஷயங்களை நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்வோம். கோவிலுக்கு செல்வது, தான தர்மங்கள் செய்வது, அந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு வந்து பலனளிக்கும். அதே நம்ம ஒரு சிலர் வந்து தம்மை அறியாமல் அந்த சின்ன சின்ன தவறுகளையும் செய்யும் பொழுது அது வந்து நம்மளுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்மளுக்கு வறுமை ஏற்படுவதற்கும் ஒரு காரணமாக இருக்கும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் பெருகாமல் போவதற்கும் ஒரு காரணமாக இருக்கலாம். இவையெல்லாம் நடக்காமல் இருப்பதற்கு நாம் முதல்ல ஒரு புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த புத்தாண்டை வரவேற்க தயாராகணும். நல்ல மங்களகரமான நிறங்களில் வந்து நீங்கள் வந்து ஆடைகள் அணியலாம். புத்தாடை தான் அணியணும் அப்படின்றது கிடையாது. நல்ல கலர்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணி மஞ்சள், பச்சை அந்த மாதிரியான ஆடைகள் வந்து நீங்கள் வந்து அணியலாம். முக்கியமாக இந்த கருப்பு நிற ஆடைகளை மட்டும் அன்று வந்து அணியாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இந்த கருப்பு நிறம் அப்படின்றது எதிர்மறை சின்னமாகவும் அந்த ஒரு துக்கத்தின் அடையாளமாகவும் இந்த கருப்பு நிறம் ச கருதப்படுகின்றது. சாஸ்திரப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நல்ல ஒரு வேலையை தொடங்கும் போதும் சரி, அந்த நாளை தொடங்கும் பொழுதும் சரி, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான அந்த மங்களகரமான நேரத்தில் வந்து ஆடைகளை அணிவது நம்மளுக்கும் நம்மை சுற்றியும் ஒரு பாசிட்டிவ் அதிர்வலையை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை வழங்கும். அதனால் முக்கியமாக அந்த புத்தாண்டு அன்னைக்கு கருப்பு நிறத்தில் ஆடை அணிவதை தவிர்த்து விடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அப்படின்னு அப்படின்றது நம்மளுக்கு எப்பொழுதுமே அது வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதற்காக அந்த ஆண்டின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள், இந்த நாள்லலாம் நீங்கள் கண்டிப்பாக கடன் வாங்குவதும் சரி கொடுப்பதும் சரி இருக்கக்கூடாது. ஏன்னா வருடத்தின் தொடக்கத்திலேயே நம்ம வந்து கடன் வாங்கினோன்னா அது வந்து அந்த வருடம் முழுவதுமே நம்ம வந்து பெரிய கடனாளியாக ஆவதற்கும் ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுவிடும். அதனால் அந்த முதல் நாளில் நீங்கள் வந்து கடனை வந்து வாங்காதீர்கள். அந்த மாதிரி பணப்பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து மறுநாள் கூட அதை வந்து ஏற்பாடு பண்ணி கொள்ளலாம். இதையும் நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நகை நகையை வந்து அடமானம் வைப்பது, பொன்னை வந்து சேர்க்கத்தான் அந்த நல்ல நாள் பெரிய நாளில் பொன் வாங்கலாம், தங்கத்தை வந்து வாங்கலாம். ஆனால் அதை வந்து அடகு வைப்பதோ அந்த அடுத்தவர்களுக்கு கடனாக கொடுப்பதோ அல்லது விற்பதோ இதை வந்து தயவு செய்து அந்த புத்தாண்டு அன்று செய்யாதீர்கள். நம்மளுக்கு வந்து பொன்னும் பொருளும் சேரத்தான் நம்ம வந்து புது நாளில் நம்ம வந்து புது ஆண்டில் செய்யணுமே தவிர இருப்பதை நம்ம வந்து தொலைத்து விடக்கூடாது. அதனால் அன்று இந்த தங்கத்தை வந்து நீங்கள் வந்து அடகுலாம் வைக்கக்கூடாது. அதே போல் இந்த கூர்மையான ஆயுதங்கள் வந்து நம்ம வந்து அன்று வந்து வாங்கக்கூடாது. சில வந்து கடைக்கு போகிறேன் அப்படின்ட்டு கத்தி, ஏதாவது ஒரு நெயில் கட்டர் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து நல்ல நாளில் அதை வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம புத்தாண்டின் அந்த முதல் நாளில் அந்த கூர்மையான பொருட்களை வாங்குவது வந்து ஒரு அசுபமாக கருதப்படுகின்றது. அதனால் அந்த பணப்பிரச்சனை ஏற்படவும் நம்மளுக்கு வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த ஒரு அதிர்ஷ்டம் நம்மிடம் வந்து போவதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் நம்மளுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நாமே வந்து தட்டி விடுவதை போல் நீங்கள் வந்து அதை வந்து வாங்காதீங்க. கூர்மையான ஆயுதம் எதுவுமே, இந்த அரிவாள்மனை, கத்தி, நெயில் கட்டர் அந்த மாதிரி எதுவுமே வந்து நீங்கள் வாங்காமல் இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடை வந்து சுத்தப்படுத்தி வைக்க வேண்டும். இந்த புத்தாண்டு அதுவுமா அழுக்காகவும் இருட்டாகவும் நம்ம வீட்டை வந்து போ வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் அந்த லக்ஷ்மி தேவி வந்து இருக்க மாட்டாள், லக்ஷ்மி லக்ஷ்மி கடாட்சமும் இருக்காது. அதனால் மூதேவி குடியேறி நம்மளுக்கு ஆண்டு முழுவதும் ஒருவித வறுமை பிரச்சனை, பணப்பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்பட நாமே வந்து காரணமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு புது வருடம் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னா வீட்டை சுத்தமாகவும் நல்ல வெளிச்சமாகவும் பூஜை அறையும் சுத்தமாக நீங்கள் வந்து விளக்கேற்றி நறுமண பொருட்களால் உங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் அலங்கரித்து நீங்கள் வந்து பூஜை செய்யுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மாதிரி செய்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வம் நம் வீட்டில் வந்து குடியேறும். அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டை போடாமல் இருக்க வேண்டும். எப்போதுமே ஒரு நல்ல நாள், நல்ல மாதத்தில் முதல் நாள் வரும் பொழுது அந்த சண்டை போடுவது, வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை செய்வது அந்த மாதிரிலாம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி சண்டை சச்சரவு இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி தேவி இருக்க மாட்டாள். அதனால் இந்த லக்ஷ்மி தேவி மனம் வருந்தி நம்ம வீட்டிலிருந்து வெளியேறி விடுவாள். அந்த பணப்பிரச்சனை அப்படின்றதும் வருவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் உறவுகளோடு சந்தோஷமாக இணைந்து நீங்கள் வந்து குடும்பத்தோடு இந்த புத்தாண்டை வரவேற்க வேண்டும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த புது வருடத்தை வந்து ஆரம்பியுங்கள். எந்த விதமான சண்டை சச்சரவு இருந்தாலும் அதை பேசி முடித்து கொண்டு புது வருடத்தை நீங்கள் வந்து ஒற்றுமையுடனும் சந்தோஷமாகவும் வரவேற்கும் பொழுது அது வந்து நம்மளுக்கும் நல்ல விதமான பலன்களையும் அந்த ஒரு வீட்டில் லக்ஷ்மி தங்குவதற்கும் லக்ஷ்மி கடாட்சம் நம் வீட்டில் நிறைந்து இருப்பதற்கும் அது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் சண்டை சச்சரவு இருந்தால் அன்று பேசி முடித்து ஒரு ஒற்றுமையாக உங்கள் குடும்பத்தில் வந்து பூஜையை வந்து செய்யலாம். அதே போல் நீங்கள் வந்து கோவில்களுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள். முடிந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று விட்டு வாருங்கள். அல்லது குடும்பத்துடன் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்றாவது மனம் விட்டு பேசி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு வாங்க. நிச்சயமாக புத்தாண்டு உங்களுக்கு வளமான ஒரு நல்ல ஆண்டாக அமையும். எக்காரணம் கொண்டும் இந்த தவறுகளை மட்டும் செய்து விடாதீர்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.